எடுக்கிறேன்னு சொல்றியா?
சோப்ரா இனியன் இனியன் அம்மா பாரு இனியன்.
போட்டோ எடு. நடுவுல பாலா வேணும், இரு அம்மா வாங்கி தரேன்.
பால் நான் இப்பதான் குடிச்சு தூக்கி போட்டேன்.
ஏய் தேவி, உன்கிட்ட தான் போஸ்ட் குத்துனுக்கா.
முத்தம் கொடுப்பா வாங்கிக்கோண்ணே. ஜோம் பண்ணுப்பா இனியன்.
அந்த அண்ணாக்கு பண்ணு.
ஏய் யுவராஜ் கீழே உட்கார்றா, ஜோம் பண்ணிக்கடா. ஜோம் பண்ணுப்பா போயிட்டு
நான் என்ன பண்ணுவோம்?
பண்ணு ஏசப்பா.
பண்ணுடா.
ஜோம் பண்ணு.
பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. ஆ, அந்த அண்ணாக்கு பண்ணணுமா?
ஏ வாடா தொப்பிக்கிறா. ஜோம் பண்ணு.
நல்லா படிக்கணும் அண்ணா, நல்லா படிக்கணும் சொல்லு.
பண்ணு.
ஏய் உட்கார்ற உட்கார்ற உட்கார்ற. ஒழுங்கா முத்தம் ஜோம் பண்ணு அண்ணாக்கே.
அந்த அண்ணனுக்கு பண்ணு. பண்ணு பண்ணு பண்ணு.
ஆ, அவனுக்கே பண்ணு போ.
அந்த கையிலயா பண்ணுவாங்க?
இந்த கை, இந்த கை.
சரி வாங்க.
இனியன் ஒரு தடவை பண்ணுப்பா. ஏய் இங்க வா, அண்ணாக்கு ஜெபம் பண்ணு வா. வாப்பா ஒரு தடவை பண்ணுப்பா வா. சரி இந்த அண்ணாக்கு பண்ணு வா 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 இந்த அண்ணாக்கு பண்ணு. கீழே உட்கார்றா வா சச்சின்.
ஆ, இது.
ஏ இங்க வா இனியன்.
ஓவரா பண்றோம்.
ஓகே பாபாய்.
ஏசப்பா பத்திரமா பாத்துக்கோங்க.
ஜெபம் பண்ணுப்பா ஜெபம் பண்ணுப்பா.
பண்ணு.
முத்தம் கொடுப்பா வாங்கிக்கடா.
டேய் வா போலாம்.
ஆ வாங்க வாங்க யுவராஜ் வாங்கடா வாங்க. இளங்கோ விக்கி மாதவன் பரத் எல்லாம் வாங்க.
சுத்தி காணோம்.
உன் பேர் என்னடா சொன்னா? உன் பேரு
அந்த அங்க எதிர்க்க கடைங்கள்ல வத்தி பட்டி.
என்னது?
ஏ மேட்ச் பாக்ஸ் இருந்தா கேலாம்.
என்ன பாக்ஸ்? அம்மா வரும். அதோ அம்மா, அதோ அதோ பாரு, வருது பாரு, இங்க பாரு.
ஊஞ்சல் அதோ ஊஞ்சல் அங்க பாரு, அங்க பாரு. வா, நான் போலாம் வா. கை பிடிச்சுக்கோ, ஊஞ்சல்.
பா சாப்பிடுமா சாப்பிடுமா. அப்புனே
வாய் சுட்டுருச்சு, சூடா குடிச்சு.
ஏன்
இங்க கடையில கேட்டு போடா.
ஐயோ பார்த்து கொடுக்க வந்தானா?
இல்லையா? இல்லையா?
என்ன அப்புனே வாய் சுட்டுச்சா?
ம் ஆறிச்சு குடிக்கிறியா?
ஆ இங்கே வா.
சாப்பிடவே இல்லை காலைல மத்தியானம்.
கன்ஃபார்மே பண்ணிட்டியாடா குண்டா? ஏ ஆமா, கலாச்சி இருந்தாங்க ஒட்டகமே கவுத்துருவாங்கல்ல, அப்படிலாம் கலாச்சி இருந்தாங்க.
ஆ இல்ல இவன் ஏன் இப்படி பண்றான்? நான் சும்மா தான் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன்.
உண்மையாதான்.
வீடியோல வீடியோ ரெக்கார்டர்.
என்ன இது இவ்வளோ சளி இருக்கு எனக்கு.
இப்ப கேக்லாம் கொடுக்காதம்மா உனக்கு.
அதுதான் ஜுரம் அடிக்குது.
ஒரு வாய் விட்டுட்டு விட்டுருவேன்.
சளி இருக்கனால தான் ஜுரமே வெளியே போகுது.
நீ கேக் அப்படியே திறந்து வச்சுட்டு வந்துருவீங்க அப்படிதான்.
எங்க அப்போ எங்க
சளி இருக்கனால ஜ- ஜுரம் வருது எனக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
பார்த்து
சளி இருக்கனால தான் அந்த ஜுரம் யாருக்குமே.
அதெல்லாம் கேட்டாங்க, நான் பாடுறேன் பாரு.
ஃபேமஸ். ஆ
அது என்ன புஷ்பானா?
ஏ வெடிக்கு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you,
Happy happy God bless you.
happy birthday to, happy பர்த்டேடா.
ஆ பள்ளி போய் ஒரு ஒரு பக்கம் கையை விடுறாரு.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
யுவராஜ் ஒரு நாள் தெரியாது, பைக் வாங்கி கொடுத்தேன் நிறைய சொல்லு.
இல்ல மட்டையா
ஐயோ.
புல்லட்டா புல்லட்டா.
புல்லட் நில்றாங்க வந்து
யுவராஜ் அந்த பக்கம் நின்று வெட்டு, அப்பதான் தெரியும்.
வாங்கடா வாங்க. ஆச்சி ஆச்சி வாங்க ஆச்சி.
அம்மா
Happy birthday to you.
நல்லா வரணும், நல்லா படிக்கணும்.
Jaya வா. ஏ சந்தோஷ் வாங்க கிஷோர் வா.
ஆ பரவாயில்லக்கா.
பசங்க
ஏ வாமா வாமா.
இருப்பா இருப்பா.
சந்தியா வா.
இருமா. ஹாப்பி பர்த்டே. வாங்க. ஊட்டுறா.
நண்பர்களுக்கு ஊட்டி விடுங்கிறாரு.
ஃப்ரெண்டுங்க ஊட்டிவிடா.
இந்த வா இவா எல்லாருக்கும்
அவனுங்களே பானு பாக்குறாங்க. ஏன் ஏன்
நான் ஓட்டுறேன்
ஜெயா எடுக்கலையா?
இன்னும் பெருசா இருக்கா?
கண்ணா உங்களுக்கு எப்படி தெரியும்?
சச் ஃபர்ஸ்ட் ஆன்ல இருந்து திருப்பி இது பண்ணிருக்க முடியும்.
மாமா கூட்டினியாடா? கண்ணா மாமாக்கு சந்தோஷ் கூட்டினியா? கிஷோர் அண்ணாக்கு கூட்டு.
ஆ ஊட்டுற. தெரியாதுடா, அது காலையிலே சொல்லியிருந்தா
கூட்டு. இன்னும் யாரா இருக்குங்களா?
நான் இவங்கதான் பின்னாடி ஒருத்தன் நிக்கிறான். சந்தியா உனக்கு
ஆ கண்ணா கூட்டியா? எத்து கொடுத்துரு. அம்மா பேப்பர் வாங்கி வந்தியா சந்தோஷ்? பேப்பர் சரி எடுத்து கொடு.
இந்தா இங்க.
யுவராஜ் எடுத்து கொடு. கொஞ்சம் நீ எடுத்து கொடு. வாடா எடுத்து வா.
அங்க ஒரு சாக்லேட்
வாடா.
பசியா இருக்கு.
எடு எடு. வாடா மடுவா.